Mister perfect extra gold திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயாகரா. 60,000க்கும் மேற்பட்ட திருப்திகரமான வாடிக்கையாளர்கள், 500க்கும் மேற்பட்ட வாடிக்கையாளர்களுக்கு குழந்தை வரமும் கிடைத்துள்ளது. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா, இனி கவலை வேண்டாம். உங்கள் இல்லறம் நல்லறமாக அமைய உடனே ஆர்டர் செய்யுங்கள். மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகுங்கள்.
பல ஆயிரம் கோடி செலவு பண்ணி என்னெல்லாம் ஒரு அரசியல் கணக்கு போட்டாங்களோ அந்த கணக்கு எல்லாமே இப்போ தப்பு கணக்கா மாறி போய் நிக்குது. வடக்குல பெரிய அளவுல ஷேர் ஆகக்கூடிய ரெண்டு வீடியோ, இந்த ரெண்டு வீடியோ நம்ம படாஜி இங்க எப்படியெல்லாம் ஒரு பர்ஃபார்மன்ஸ் கொடுத்து கடவுள் பேர்ல ஒரு அரசியல் பண்ணி என்னென்னலாம் செலவு பண்ணாங்களோ அது எல்லாத்தையுமே இந்த ரெண்டே ரெண்டு வாட்ஸ்அப் வீடியோ டோட்டலா இன்னைக்கு காலி பண்ணிருக்குது. இதுல இதோட ஹைலைட் என்னன்னா, அதே நாள்ல நம்ம தமிழ்நாட்டில் நடந்த ஒரு சம்பவம், ஒரு பள்ளிவாசலோட திறப்பு விழா. அந்த திறப்பு விழாவுக்கு இந்துக்கள் சீர்வரிசை எடுத்துட்டு வராங்க. ஒரு கிரக பிரவேசத்துக்கு சொந்தக்காரங்க வீட்டுக்கு எப்படி சீர்வரிசை கொண்டு வராங்களோ அதே மாதிரி சீர்வரிசை கொண்டு வரக்கூடிய இந்த காட்சி. இப்படி இந்த வீடியோக்கள் பார்த்தோம்னா இவங்க எத்தனை ஆயிரம் கோடிகள் செலவு பண்ணி என்னென்னலாம் அரசியல் நாடகங்கள், அரசியல் கணக்கு போட்டாங்களோ அது எல்லாத்தையுமே இந்த ரெண்டு வீடியோ காலி பண்ணிருச்சு. இதுல வந்து அந்த பள்ளிவாசல் சம்பந்தமான வீடியோவா இருக்கட்டும், ஒரு சர்ச்சில் சங்கிகள் உள்ள புகுந்து ஒரு பெரிய ஒரு அராஜகம் பண்ணிருக்காங்க. இதெல்லாம் பாக்குறதுக்கு முன்னாடி இன்னைக்கு வடக்குல பெரிய அளவுல வைரலா பரவக்கூடிய ஒரு சின்ன பையனோட ஒரு வீடியோ. அயோத்தி கோயிலுக்காக பெரிய பிரம்மாண்ட ஏற்பாடுகள்லாம் செய்யும் போது ஒரு சின்ன பையன்கிட்ட போய் கேள்வி கேட்கறாங்க, தம்பி இந்த கோயில் திறக்கிறாங்களே அப்படின்னு கேட்டதுக்கு அந்த பையன் பேசுறான் பாருங்க பேச்சு, அப்படி ஒரு துணிச்சலான பேச்சு. யார் சார் கோயில் கேட்டது, நான் கோயிலுக்கெல்லாம் போக மாட்டேன், நான் பள்ளிக்கூடத்துக்கு தான் போவேன் அப்படின்னு சொல்லி அவ்வளோ துணிச்சலான அந்த பையன் பேசிட்டு இருக்கிறான். இங்க வந்து எந்த கடவுளும் எங்களுக்கு எதுவுமே செய்யல, அம்பேத்கர் தான் எங்களுக்கு எல்லாமே செஞ்சு கொடுத்தாரு, அதனால நான் கோயிலுக்கு போக மாட்டேன், நான் பள்ளிக்கூடத்துக்கு தான் போவேன் அப்படின்னு சொல்லி அந்த பையன் பேசுறான். அப்போ பத்திரிகையாளர் திரும்ப ஒரு கேள்வி கேட்கிறாரு, தம்பி அப்படி நீ பள்ளிக்கூடத்துக்கு போகாம நீ கோயிலுக்கு போயிருந்தா உன் நிலைமை என்ன ஆகும் தம்பி அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அப்ப அந்த பையன் சொல்றான், அப்படி நான் பள்ளிக்கூடத்துக்கு போகாம நான் கோயிலுக்கு போயிருந்தேன்னா நானும் கோயில் வாசல்ல நின்றுக்கிட்டு 2 ரூபாய்க்கு 5 ரூபாய்க்கு நான் யாசகம் கேட்டுட்டு தான் நின்றுட்டு இருக்கணும். அதனால இங்க இருக்கக்கூடிய அடிப்படை விஷயத்தை மாத்தணும், குறிப்பா சாதி ரீதியான இங்க ஏற்றத்தாழ்வுகளை மாத்தணும், அதுக்கெல்லாம் ஒரே தீர்வு கல்வி மட்டும்தான் ஒரே தீர்வு, அதனால நான் கல்விக்கு பள்ளிக்கூடத்துக்கு தான் நான் போவேன்னு சொல்லி அந்த பையன் அப்படி ஒரு பேச்சு பேசுறான். என்ன சின்ன பையன் இந்த வயசுல எப்படி ஒரு மெச்சூரான பேச்சா அப்படின்னு பார்க்கக்கூடிய அளவுக்கு அவன் பேச்ச அப்படி ஒரு கோபம், அப்படி ஒரு சமூக அக்கறை அவன் பேச்சுல பார்க்க முடிஞ்சுச்சு. காரணம் என்னன்னா, அந்த வடக்குல வந்து இவங்க எந்த ஒரு அடிப்படை கட்டமைப்புமே செஞ்சு கொடுக்கல. ஒரு எமர்ஜென்சி ஆம்புலன்ஸ் அப்படின்னா ஆம்புலன்ஸுக்கு இல்ல, மாட்டுக்கு ஆம்புலன்ஸ் இருக்கு, ஆனா மனுஷனுக்கு அங்க எதுவுமே கிடையாது. யாராவது செத்து போயிட்டாங்க அப்படின்னா கூட பணத்தை தோல்ல தானே இன்னைக்கு வரைக்கும் அவங்க தூக்கிட்டு போகக்கூடிய ஒரு அவல நிலை. ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு போலாம் அப்படின்னா அங்க பேசிக்கான ஆக்சிஜன் வசதி இல்லை. ஒரு பேஷண்ட்டுக்கு ஒரு ட்ரிப்ஸ் ஏற்றணும் அப்படின்னா கூட அதை கையிலேயே பிடிச்சிட்டு அதுக்கு ஒரு ஸ்டாண்டு கிடையாது.
ஸ்கூல்ல படிக்கக்கூடிய மாணவர்கள், சத்துணவு படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு சத்துணவு தொட்டுட்டு சாப்பிட்றதுக்கு எதுவுமே இல்லை, வெறும் ரொட்டி அதை உப்புல தொட்டு சாப்பிட்றாங்க. இப்படி அவங்களுக்கு ஒரு அடிப்படை கட்டமைப்பு, அவங்க வாழ்க்கைக்கான மேம்பாட்டுக்கான ஒரு அடிப்படை ஒரு வசதி கூட இல்லாம நீங்க கோயிலுக்கு மட்டுமே செலவு பண்றீங்களே, இது யார் கேட்டா அப்படின்னு சொல்லி அந்த பையன் கேட்கக்கூடிய ஒவ்வொரு கேள்வியுமே உண்மையாலே ஒரு ஆக்கப்பூர்வமான கேள்வி தான் சொல்லணும். இந்த ஒரு வீடியோ மட்டும் இல்ல, இன்னொரு ஒரு பையன், அந்த பையனும் ஒரு சின்ன வயசு பையன், அவன் எவ்வளவு சூப்பரா கேட்கறான் பாருங்களேன்.
शिक्षा चाहिए या राम मंदिर चाहिए?
शिक्षा। राम मंदिर से किसको क्या मिला? क्या मिला? क्या राम मंदिर बन गया? मंदिर में लोग जाएंगे, है ना, दान चढ़ाएंगे, वापस आएंगे, श्रद्धा है। शिक्षा से क्या होगा? देश के सभी बच्चे पढ़ेंगे। आप देख लें यहाँ पे कितनी झुग्गी झोपड़ियां हैं। G20 से पहले कितनी झुग्गी झोपड़ियों को उन्होंने उठवा दिया सिर्फ G20 के लिए। वो लोग जितने गरीब थे उन सभी को उठवा दिया। उनका क्या रहा? सिर्फ 4100 करोड़ लगा दिए और G20 submit कर दिया और क्या कुछ भी नहीं हुआ, एक भी डिसीजन नहीं लिया गया। परेशान हुआ। हाँ, गरीब आदमी परेशान हुआ, बच्चे परेशान हुए।
வடக்குல ஒரு மாற்றம் ஏற்படாதா அப்படின்னு சொல்லி நம்மளாம் பல நாளா ஏங்கிட்டு இருக்கோம். இப்படி ஒரு முட்டாள்களா இருக்காங்களே, அவங்களுக்கு ஒரு அடிப்படை வசதி இல்லை, ஆனா கடவுள் பேர்லயும் அடுத்த மதத்து பேர்ல வெறுப்பை காட்டினா ஈஸியா போய் பான்பராக போட்டு ஓட்டு போட்டுறாங்களே அப்படின்னு சொல்லி நம்மளாம் அவங்களுக்கு ஒரு விழிப்புணர்வு வராதான்னு பல நாள் ஏங்கி இருக்கிறோம். இன்னைக்கு அந்த விழிப்புணர்வு வடக்குல உருவாக ஆரம்பிச்சிருக்குது. அடுத்து வரக்கூடிய ஒரு தலைமுறை அங்க ஒரு அறம் சார்ந்த தலைமுறையா வருது அப்படின்னு பார்க்கும்போது நமக்கு உண்மையில ஒரு சந்தோஷமா இருக்கு. காரணம், அவனுக்கு கல்வி போயிருச்சு. யாருக்கு கல்வி போய் சேருதோ அவங்களுக்கு பகுத்தறிவு, ஒரு சிந்திக்கக்கூடிய அறிவு, நமக்கு என்ன தேவைங்கிறது அவனுக்கு தானாவே புரிஞ்சிடும். ஏன்னா அங்க என்னதான் வடக்குல அவங்க படிக்கல, அங்க இருக்கக்கூடிய மக்கள் படிக்கல அப்படின்னாலும் அவங்க அடுத்து வரக்கூடிய பிள்ளை, ஏன்னா நான் தான் படிக்கல, என் பிள்ளையாச்சும் படிக்க வைக்கணும்னு சொல்லி படிக்க வைக்கிறாங்கல்ல, அந்த கல்வியோட வெளிப்பாடு தான் இப்பேற்பட்ட ஒரு பக்குவமான பேச்சு. சின்ன பிள்ளைங்க தான் அவ்வளோ ஒரு பக்குவமான பேச்சு பேசுறாங்க பாருங்க. அப்போ வடக்குல அடுத்த தலைமுறை ஒரு நல்ல தலைமுறை வருது, ஒரு அடுத்த ஒரு நல்ல தலைவனை இவங்க தேர்ந்தெடுப்பாங்க அப்படின்னு நினைக்கும் போது நமக்கு ரொம்ப மனநிறைவா இருக்கு. சரி, இந்த பசங்களுக்கு கோவில் மேல கோபமா இல்ல ராமர் மேல கோபமா அப்படின்னா அவங்களுக்கு அது கோபம் கிடையாது. அந்த கோவிலை வச்சோம் ராமரை வச்சோம் இவங்க ஒரு வெறுப்பு அரசியல் செய்யறாங்க தெரியுமா, அதுக்கு மேலதான் அந்த பசங்களுக்கு ஒரு கோபம். ஒண்ணுமில்ல, ராமர் கோவில் திறப்புழாவுக்கு இவ்வளவு பிரம்மாண்ட ஏற்பாடு செய்யறாங்க. அதே நாள்ல அந்த ராமர் பேர்ல இங்க சங்கிகள் என்னென்ன செஞ்சாங்க தெரியுமா? மத்திய பிரதேசத்துல ஜபுவான்னு சொல்லக்கூடிய ஒரு ஊரு, ஒரு சின்ன ஒரு கிராமம், பழங்குடியின மக்கள் இருக்கக்கூடிய ஒரு கிராமம். அந்த இடத்துல போய் ஒரு சர்ச் ஒன்று இருக்குது. அந்த சர்ச்சில் போய் அநியாயம் பண்றாங்க. சர்ச்சோடைய மேல் டாப்ல போய் ஏறி நின்றுட்டு அங்க மேல சிலுவை இருக்குது. அந்த சிலுவையில போய் காவி கொடியை நட்டு வச்சு அங்க போய் ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம் சொல்லி மேலே ஏறி கத்தி அப்பேற்பட்ட ஒரு அராஜகத்தை மத்திய பிரதேசத்துல செஞ்சிருக்கிறாங்க.
அதே மாதிரி ராஜஸ்தான்ல மட்டாசுலா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கிராமம். அந்த கிராமத்துல ஒரு பாதிரியார் எட்வின் அவரோட பேரு. இந்த பாதிரியார் எட்வினோட வீட்டுக்கு முன்னாடி போய் ஒரு கும்பலா ஒரு சங்கிகள் போய் அங்க போய் பெரிய அளவுல கோஷம் போடுறாங்க. அவங்க மதத்துக்கு எதிராக, கிறிஸ்தவத்துக்கு எதிராகவும் இவங்களை பெருமைப்படுத்துற மாதிரியும் பெரிய அளவுல ஒரு கோஷம் போடுறாங்க. ஏக்கு ஹே ராஷ்டிரா ஏக்கு ஹே ராம் அப்படின்னு சொல்லி, இது ராம ராஷ்டிரா தான், ராமருக்கு மட்டும் தான் இது ராஷ்டிரா அப்படின்னு சொல்லி அங்க அவங்களை வெறுப்பேற்றக்கூடிய அளவுக்கு அப்பேற்பட்ட ஒரு வெறுப்பு கோஷங்கள் அந்த இடத்துல போடுறாங்க. இதுக்கடுத்து பார்த்தோம்னா கேரளாவில் ஒரு சிஎஸ்சி சர்ச் ஒன்று இருக்கு. அந்த சர்ச்சுக்கு முன்னாடி ஒரு 80-90 சங்கிகள் 1-2 பேர் அந்த சர்ச்சுக்கு முன்னாடி போய் அங்க போய் ஒரு வெறுப்பு கோஷங்கள் போட்டு ஜெய் ஸ்ரீராம்னு சொல்லி கத்தி இப்படிப்பட்ட அக்கிரமங்களை அங்க செஞ்சுட்டு இருக்கிறாங்க. இல்ல நம்ம என்ன கேட்கிறோம், நீ ராமர் கோயில் திறக்க போறியா? ராமர் கோயில் திறக்க போறேன்னா அது உன்னோட வழிபாடு சார்ந்த ஒரு விஷயமா, அது தாராளமா உன்னோட வழிபாடை நீ செஞ்சுட்டு போ. அதை விட்டுட்டு ஒரு சர்ச்சில் போய் அங்க போய் சிலுவையில போய் காவி கொடியை ஏத்துறது எவ்வளவு பெரிய ஒரு அயோக்கியத்தனம் இதெல்லாம். அவங்க என்னைக்காவது ஒரு நாள் செஞ்சாங்களா, நாங்க வந்து சர்ச்சு திறக்க போறோம், அதனால கோயிலில் வந்து நாங்க வந்து சிலுவை வைக்க போறோம் என்னைக்காவது கேட்டாங்களா? இல்ல நாங்க சர்ச்சு திறக்க போறோம், சர்ச்சில் நாங்க ஞாயிற்றுக்கிழமை வழிபாடு செய்ய போறோம், நீங்க எல்லாம் அல்லேலூயா சொல்லணும் அப்படின்னு என்னைக்காவது வந்து கேட்டாங்களா? அவங்க பாட்டு அவங்களோட வழிபாடு அவங்களோட ஊழியம் அப்படின்னு சொல்லி அவங்க பாட்டு அமைதியா போயிட்டு இருக்கிறாங்க. அந்த அமைதியா இருக்க மக்களை போய் நீ கோவில் திறக்க போற அப்படிங்கிறதுக்காக இந்த அமைதியா இருக்க மக்களை போய் இப்படி அராஜகம் பண்றது கிட்டத்தட்ட ஒரு மனநலம் பாதிக்கப்பட்ட பைத்தியகாரத்தனம் தானே சொல்லணும். அதுலயும் குறிப்பா இவங்க அந்த பிரச்சனை பண்ணக்கூடிய நாள், சர்ச்சு உள்ள பூந்து இந்த சர்ச்சுக்கு மேலே ஏறி பாதிரியார் வீட்டுல போய் இந்த பிரச்சனை பண்ணக்கூடிய அந்த நாள் இருக்குல்ல, ஜனவரி 21, 22 இந்த நாள்ல பேர்பட்ட பிரச்சனை பண்றாங்க. இதே ஜனவரி 21, 22 தான் பாதிரியார் கிரஹாம் ஸ்டெயின் அவர் குடும்பத்தோட கொல்லப்பட்ட ஒரு நாள். 1999 காலகட்டத்தில் வந்து ஒடிசா பகுதியில் வந்து தொழுநோயால பாதிக்கப்பட்ட மக்கள் இருக்காங்களே, அவங்களுக்கு ஒரு பணிவிடை செய்யற மாதிரி, அவங்க மத்தியில் ஒரு ஊழியம் செய்யற மாதிரி பாதிரியார் கிரஹாம் ஸ்டெயின் அவர் வந்து குடும்பத்தோட வந்து இங்க வந்து ஒரு ஊழியம் செஞ்சுட்டு இருந்தாரு. அந்த மக்களுக்கு பல வகையான உதவிகள் செஞ்சுட்டு இருந்தாரு. அப்ப அந்த பகுதியில இருந்த பஜ்ரங் தள், பாஜகவை சேர்ந்த பல சங்கிகள் அவங்க என்ன பண்ணானுங்கன்னா, இந்த ஆள் வந்து மதம் மாற்றம் பண்றாரு, பழங்குடியின மக்களை மதம் மாற்றாரு அப்படின்னு சொல்லி அவர் மேல ஒரு வெறுப்பை திணிச்சு ஒரு நாள் வராங்க. 1999 ஜனவரி 22ஆம் தேதி வந்து இவரை அடிச்சு காலி பண்ணணும் அப்படின்னு சொல்லி வரும்போது பாதிரியார் அவர் குடும்பத்தோட அவங்களுடைய ஜீப்ல இருந்திருக்கிறாங்க. அந்த ஜீப்ல இருக்கும்போது வந்து அந்த ஜீப்போட அவங்கள உள்ள வச்சு பூட்டி அதுக்கு மேல பெட்ரோலை ஊற்றி அந்த குடும்பத்தையே கொன்னு சாவடிச்சாங்க. அப்படி அதில் கொல்லும் போது பாதிரியார் ரெண்டு பிள்ளைங்க, ரெண்டு சின்ன சின்ன பிள்ளைங்க, ஒரு 10 வயசு பையன், இன்னொரு ஒரு 6 வயசு புள்ளைன்னு சொல்லி ரெண்டு சின்ன சின்ன பிள்ளைங்களோட சேர்த்து அந்த குடும்பத்தை 4 பேர் கொண்ட அந்த குடும்பத்தை காரோட வச்சே கொளுத்துனாங்க. அதை கொளுத்துனது அந்த பஜ்ரங் தளத்தை சேர்ந்த அந்த குண்டர்கள். அதுல தாரா சிங்னு சொல்லக்கூடிய ஒரு மோசமான சங்கி ஒருத்தன், அதுக்கு முன்னாடி முஸ்லிம்கள் மேல பல வகையான வெறுப்புகள் காட்டியிருக்கிறான். இப்போ இந்த பாதிரியார குடும்பத்தோட கொன்னான்.
அப்படி கொல்லும் போது கூட பஜ்ரங் தள் ஜிந்தாபாத், தாரா சிங் ஜிந்தாபாத் அப்படின்னு சொல்லி கோஷம் போட்டுக்கிட்டே அந்த குடும்பத்தை கொன்னு அதை நின்று ரசிச்சு அப்படி கொண்டாடின ஒரு கூட்டம். இந்த தாரா சிங் தான் அதுக்கு முன்னாடி ஒரு வருஷத்துக்கு முன்னாடி 1998 பாஜகவுக்காக பெரிய அளவில் பிரச்சாரம் பண்ண ஒரு ஆளு. அப்போ இப்பேற்பட்ட ஒரு அக்கிரம ஆட்டம் ஆடினாங்கல்ல இதே ஜனவரி 22ஆம் தேதி. இன்னைக்கு அதே நாள்ல போய் திரும்ப சர்ச்சு பகுதிகளில் போய் பாதிரியாரோட வீடுகளில் போய் அங்க போய் சிலுவைக்கு மேல போய் கொடியேற்றி காவி கொடியேற்றி திரும்பவும் அதே நாள்ல இப்பேற்பட்ட அக்கிரமங்கள் செஞ்சு இவங்க எந்த அளவுக்கு ஒரு மனநலம் பாதிக்கப்பட்டவங்க, மதவெறியால மண்டை எந்த அளவுக்கு கலண்டு போயிருக்கு அப்படிங்கிறத இன்னைக்கு இந்தியாவுக்கு கண்ணெதிர காட்டிட்டு இருக்கிறானுங்க. இந்த இடத்துல நம்ம ஒன்னே ஒன்று சொல்லிக்கிறது என்ன தெரியுமா? ஏண்டா மனநலம் பாதிக்கப்பட்ட சங்கிகளே, அப்படியே கொஞ்சம் திரும்பி எங்க தமிழ்நாட்டை கொஞ்சம் பாருங்கடா. தமிழ்நாட்டில் சிவகங்கை மாவட்டத்தில் அங்கே இளையாங்குடி பக்கத்தில் சாலை கிராமம்னு சொல்லி ஒரு அழகான ஒரு கிராமம். அந்த கிராமத்தில் மஸ்ஜிதே இலாஹி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பள்ளிவாசல் திறப்பு விழா பண்றாங்க. பள்ளிவாசல் நல்லா பிரம்மாண்டமாக கட்டி ஒரு திறப்பு விழா பண்றாங்க. இந்த திறப்பு விழாவை இந்துக்கள் கிறிஸ்தவர்கள் எல்லாரும் சேர்ந்து செலிப்ரேட் பண்றாங்க. அவ்வளோ ஒரு சந்தோஷமா, என் வீட்டு ஃபங்க்ஷன் அப்படின்னு சொல்லி அவ்வளோ சந்தோஷமா அந்த திறப்பு விழா பள்ளிவாசல் சார்பில் அந்த திறப்பு விழா ஏற்பாடு பண்ணி ஊர்ல இருக்க எல்லாருக்குமே அழைப்பு கொடுக்குறாங்க. அப்போ அங்க இருக்கக்கூடிய இந்துக்கள் என்ன செய்யறாங்கன்னா, நம்ம சொந்தக்காரங்க வீட்டு ஒரு என் மாமாவோட வீட்டு திறப்பு விழா அப்படின்னு சொல்லி உரிமையோட நெல் இது மாதிரியான பொருட்களை கொண்டு போய் அவங்களுக்கு சீர்வரிசை கொண்டு போறாங்க. என் தாய் மாமா வீட்டு கிரகப்பிரவேசம் அப்படிங்கிற மாதிரி அந்த இந்துக்கள் போய் அந்த கிரகப்பிரவேசத்து மாதிரி அங்க போறாங்க. கிறிஸ்தவர்கள் அவங்களுடைய சார்பில் மெழுகுவத்தி பழங்கள் இதெல்லாம் எடுத்துக்கிட்டு கிறிஸ்தவர்கள் சார்பில் அவங்க வந்து அந்த விழாவில் வந்து கலந்துக்கிறாங்க. இந்த அளவுக்கு எல்லாருமே அவ்வளோ அன்போட அந்யோன்யமோட அங்க வந்து அந்த திறப்பு விழாவை ஏற்பாடு செஞ்சாங்க. வந்த எல்லாருக்குமே பள்ளிவாசல்ல விருந்து, அவங்களுக்கு தடால் புடாலாம் கடா வெட்டி அவங்களுக்கு மட்டன் பிரியாணி விருந்துன்னு சொல்லி எல்லாரும் ஒரே பந்தியில உட்காந்து அவ்வளோ சந்தோஷமா மனநிறைவோட சாப்பிட்டாங்க. இதுல இன்னொரு ஒரு சூப்பர் சம்பவம் என்னன்னா, பள்ளிவாசலோட திறப்பு விழா ஊர் முழுக்க பேனர் வைக்கப்படுது. இந்துக்கள் அவங்க சார்பில் ஒரு பக்கம் பேனர், திறப்பு விழா நடக்குது, எல்லாரும் குடும்பத்தோட வாங்க, எல்லாரும் கலந்துக்கலாம் சொல்லி இந்துக்கள் ஒரு பக்கம் பேனர், கிறிஸ்தவர்கள் ஒரு பக்கம் பேனர், இஸ்லாமியர்கள் ஒரு பக்கம் பேனர்னு சொல்லி எல்லா பக்கம் எல்லா ஏன் வீட்டு விழா அப்படின்னு சொல்லி அவ்வளோ சந்தோஷமா செலிப்ரேட் பண்றாங்க. அந்த பகுதியில் இருக்கக்கூடிய இஸ்லாமிய இளைஞர்கள் அவங்க வரக்கூடிய கெஸ்ட் எல்லாரையும் அவ்வளோ அன்போடு அரவணைச்சு எல்லாரையுமே கட்டி பிடிச்சி வரவேற்று அவ்வளோ ஒரு உரிமையோட அவங்கள கடைசி வரைக்கும் அந்த அளவுக்கு ரொம்ப கண்ணியமா கவனிச்சு அனுப்புனாங்க. அப்போ இந்த தமிழ்நாடு எவ்வளோ பெரிய ஒரு பக்குவமான மாநிலம் பாருங்களேன். அதுலயும் இதுல பெரிய ஒரு விஷயம் என்னன்னா, இந்த விழா நடக்குதுல, இந்த பள்ளிவாசல் திறப்பு விழா நடக்கிறது ஜனவரி 22ஆம் தேதி. அங்க ராமர் கோயில் திறக்கக்கூடிய அதே நாள்ல, அதாவது ஒரு வழிபாட்டு தலத்தை இடிச்சு அங்க இன்னொரு வழிபாட்டு தலம் கட்டுறேன்னு சொல்லி அங்க பெரிய அளவுல ஒரு மத பிரிவினை பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு மத பாகுபாடு, ஒரு மத பிரிவினை பண்ற நேரத்துல இங்க பாருங்க, ஒரு வழிபாட்டு தலம் திறக்கிறதுக்கு இன்னொரு மத மக்கள் எல்லாரும் ஒண்ணு சேர்ந்து இதுதாண்டா ஒற்றுமை, இதுதாண்டா இந்த இந்தியாவோட குணமே அப்படின்னு சொல்லி மொத்த இந்தியாவுக்குமே அந்த சாலை கிராம மக்கள் ஒரு பாடம் எடுத்திருக்கிறாங்க. அப்பேற்பட்ட ஒரு நிகழ்ச்சியான சம்பவம். அதனால அந்த சாலை கிராமம் பள்ளி நிர்வாகிகளுக்கும் சரி, அங்க இருக்கக்கூடிய இந்துக்கள், அங்க இருக்கக்கூடிய கிறிஸ்தவர்கள், இவங்களுடைய இந்த ஒற்றுமைக்கு நம்ம ஒரு கையில இல்ல ரெண்டு கையில அவங்களுக்கு நம்ம ஒரு ராயல் சல்யூட் சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு இந்தியாவுக்கு ஒரு பெரிய பாடத்தை சொல்லி கொடுத்துருக்காங்களே.
இந்த பக்குவம் தான் இந்த தமிழ்நாட்டுடைய ஒரு சிறப்பு தன்மை. இந்தியாவிலே இந்த தமிழ்நாடு ஏன் தனிச்சு நிக்குதுன்னா இந்த பக்குவம் தான் அது காரணம். இந்த பக்குவமும் இந்த ஒற்றுமை இங்க இருக்கிற வரைக்கும் இங்க 1000 2000 வருஷம் ஆனாலும் அந்த விஷத்தாமரை இங்க மலரவே முடியாது. இந்த பக்குவம் எப்போ வடக்குல ஏற்படுதோ அப்ப கண்டிப்பா ஒரு மக்களுக்கான ஆட்சி அங்க ஏற்படும். அதனால இந்த மாதிரி ஒரு கல்வி சார்ந்த ஒரு மக்கள், ஒரு அறம் சார்ந்த ஒரு மக்களா வடக்குல இருக்கக்கூடிய மக்கள் இப்ப அவங்களுடைய அடுத்த தலைமுறை மாறிட்டு வராங்க அப்படின்னு நினைக்கும் போது நமக்கு உண்மையால சந்தோஷமா இருக்கு. அவங்களுடைய வாழ்க்கை இந்த தமிழ்நாடு மாதிரி ஒரு ஒற்றுமையான ஒரு வாழ்க்கையை மாறினாங்கன்னா அவங்க கண்டிப்பா அவங்களுக்கான ஒரு ஆட்சியாளன் கண்டிப்பா கிடைப்பான் அப்படிங்கிறத உறுதியா சொல்லலாம்.
பேட்டை பராக்.